அனைவருக்கும் வணக்கங்க. கனவு இல்லம் பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முக்கிய சாராம்சம் பார்த்தீங்கன்னா கட்டட அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கு. கட்டட அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம அது முறையே அப்புறப்படுத்தணுங்க. கண்டிப்பாக அவசியமாக கட்டட அனுமதி தேவை. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு ஜியோ மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி அப்படின்னா பார்த்தீங்கன்னா five point seven three cents, அஞ்சு நியர்பை அஞ்சே முக்கால் சென்ட் உள்ள இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டடம் நீங்கள் கட்டிக்கலாம். அது வந்து தரைதளமாக இருக்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்கலாம், இல்லை கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட்டாக இருக்கலாம். அது குடியிருப்பு வீடாக இருக்கணுங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குங்க. அதுபடி நீங்கள் கட்டிக்கலாம். அது கட்டிட்டு நீங்கள் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை, கட்டட முடிவு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லைங்கிற மாதிரி ஒரு சகாயம் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட்டட உரிமையாளர் வந்து செல்ஃப் சர்டிஃபிகேஷன் கொடுக்கணும். சுய சான்று இதை வந்து ஆவணங்கள் வந்து தாக்கல் பண்ணணும். அந்த ஆவணங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டடத்தினுடைய எப்படி நீங்கள் வரைபடம் போட்டு எப்படி கட்டட விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் கட்டடம் கட்டணும். அதில் வந்து பக்க தெரிவிடம், அதாவது ரோடு ரோடு ஃபேஸ்க்காக முன்னாடி என்ன செட் பேக் விடணும், சைடில் என்ன விடணும், பேக்கில் என்ன விடணும், அதெல்லாம் வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நீங்கள் வந்து சுற்றி காலி இடங்களாக விட்டுட்டு தான் நீங்கள் வந்து வரைபடம் தயாரித்து வரைபடத்தை நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அதில் என்னென்ன ஃபீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது பூராத்துக்கும் பரவலாக தமிழ்நாடுக்குள்ளே வர்றதுக்கான அடுத்த கட்ட முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சிஎம்டி டெவலப்மெண்ட் சார்ஜ்னு கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து பில்டிங் லைசன்ஸ் ஃபீஸ் கட்டணுங்க. மூணாவது வெல் வெல்ஃபேர் ஃபண்ட் சார்ஜஸ் கேட்குறாங்க. நாலாவது ரோடு கட்டிங் ரெஸ்டாரேஷன் சார்ஜ் கட்டணுங்க. அப்புறம் வேக்கல் டேக்ஸ் கட்டணுங்க, விஎல்டின்னு சொல்லுவாங்க, காலியிட மனவரி, அது கட்டணுங்க. அப்புறம் இன்கேஸ் ஆஃப் அது வந்து அன்னப்பூல் சைட்டாக இருந்துன்னு வைங்களேன், அந்த அன்னப்பூல் சைட்டுங்கிறது வந்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அது பதிவு ஆயிருந்ததுனால் அது பத்திரப்பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா மனை வரன்முறைப்படுத்த திட்டத்தில் நீங்கள் போயிருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் போகலைன்னா அதுக்கு தனியாக இப்போ நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும் நீங்கள். அப்புறம் அதுக்கு உண்டான டெவலப்மெண்ட் சார்ஜஸ் கட்டணும். அடுத்தது வந்து ஸ்கூட்டினி ஃபீஸ்ன்னு சொல்லி ஒன்று கல கட்ட வேண்டியது இருக்குது. நீங்கள் அது வந்து லேண்டுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்கொயர் மீட்டருக்கு அஞ்சு ரூபாங்க. பில்டிங் கண்டினியூ ஏரியா இருந்தால் அது வந்து பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா ஸ்கொயர் மீட்டருக்கு. ரேட் பர் ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து அது வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மூணாவது ஐட்டமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்து பில்டிங் லைசன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப் டு நாற்பது ஸ்கொயர் மீட்டர் வரைக்கும் பதினெட்டு ரூபா பர் ஸ்கொயர் மீட்டர் கட்டணுங்க. அடுத்தது நாற்பத்தோரு ஸ்கொயர் மீட்டர்லேருந்து நூறு ஸ்கொயர் மீட்டர் வரைக்கும் இருந்தால் உங்கள் கட்டணம் இருந்தால் அதுக்கு வந்து முப்பத்தோரு ரூபா கட்டணுங்க ஸ்கொயர் மீட்டருக்கு. அடுத்தது வந்து நூற்றி ஒரு ஸ்கொயர் மீட்டர்லேருந்து நானூறு ஸ்கொயர் மீட்டர் வரைக்கும் நீங்கள் கட்டணம் இருந்தால் அதுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா கட்டணுங்க. இந்த மாதிரி வழிமுறைகள் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது வந்து கன்சாலிடேட்டாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா கட்டுற மாதிரி இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறப்போ ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து ஐநூற்றி அறுபத்தாறு ரூபா நியர்பை வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் இதெல்லாம் கட்டி இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உள்ள சப்மிட் பண்ணி அதில் இதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகி ஸ்க்ரூட்டனைஸ் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதை வேணால் கரெக்டான ஒரு இருக்கும். இவ்வளோ வேணால் சப்மிட் பண்ணணும், எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து கட்டணம் கட்ட முடியாதுங்க. அரசாங்கத்துக்கு இதெல்லாமே நம்ம சமர்ப்பிக்கணும், இதுக்கு தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். இதெல்லாம் பண்ணி முறையாக பண்ணதுக்கப்புறம் பண்ணாதாங்க தெளிவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள், பொறியாளர் அணுகி இப்போ கட்டட அனுமதி தேவையில்லைன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அனுமதி தேவையில்லைன்னு சொல்கிறது அவங்களுக்கு என்ன என்ன சகாயம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனால காலதாமதத்தை தவிர்த்திருக்காங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல ஆய்வுக்கு அதிகாரிகள் வருவாங்க, இடத்த பார்க்கறதுக்கு வருவாங்க, டிராயிங் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரிலாம் இருந்ததுங்க. அதில் அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் வந்ததுக்கப்புறம் காலதாமதத்தை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் இதெல்லாமே புட்டப் பண்ணிட்டு நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், வேலையை ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் பூஜை போட்டுட்டு அனுமதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கும். அது மாதிரி வங்கி கடன் வாங்குறவங்க வந்து காலதாமதம் ஏற்படும்னு வருத்தப்படுவாங்க. எனவே அதனால இது ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சி தான். ஆனால் இது வந்து புரிதல் இல்லாமல் வந்து அனுமதி இல்லாமல் கட்டலாங்கிறத வந்து அது மிக தவறு. கண்டிப்பாக இந்த மாதிரியான அரசுக்கான கட்டணங்களை அந்த செலுத்திட்டு முறையான நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸில் சப்மிட் பண்ணிட்டு பண்ணினாதான் அது வந்து சிறப்பாக இருக்கும். அதுபடி பண்ணாதான் நல்லதுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு தண்ணி கனெக்ஷன் ஆகட்டும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் போடுறதாகட்டும், இபி வாங்குறதாகட்டும் கரெக்டாக இருக்கும். இந்த முறைப்படி நம்ம போகணும் கண்டிப்பாக. இந்த முறை தவிர நம்ம பண்ணால் பிற்காலத்தில் நம்மளுக்கு உங்களுக்கு தான் சிரமமாக இருக்கும். அதனுடைய முறைப்படி கட்டி கட்டடத்தை சிறப்பாக அமைப்போம்.